வள்ளுவன் திருவடிகளுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் குழந்தைங்க நிறைய வந்திருக்காங்க. இப்போ பாப்பாவும் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, திருக்குறள் சொல்லியிருக்காங்க. இப்போ பார்க்கலாம் எந்த அளவுக்கு அவங்க திருக்குறள் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். உங்கள் பேருங்க?
அனுஸ்ரீ.
அனுஸ்ரீ, என்ன படிக்கிறீங்க?
ஃபோர்த்து.
ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திருக்குறள் தெரியும் சொல்லுங்களா? சொல்லுங்க, தெரிஞ்சு சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
சத்தமா சொல்லுங்க.
கற்றனாலான பயன்கொள் வாலறிவன் தொழாரெனி மலர்மிசை ஏங்கினால் மானடி சேர்ந்தால் நனடி நீண்டு வாழ்வாய். வேண்டுதல் வேண்டாமை.
அவ்வளோதானா? அவ்வளோதானா? சரி, நீங்கள் சொல்லுங்க, வாங்க, நீங்கள் சொல்லுங்க. உங்கள் பேருங்க?
தீக்ஷாஸ்ரீ.
தீக்ஷா ஸ்ரீ, என்ன படிக்கிறீங்க?
ரெண்டாவது.
ரெண்டாவது. சரி, படிங்க, சொல்லுங்க. எத்தனை குறள் தெரியும்?
5.
ஆ, பரவாயில்ல, சொல்லுங்க.
திருக்குறள். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவனுக்கு முகற்றே உலகு. கற்றனால் ஆன பயனின்கொள் வாளறிவன் தொழாறிவன் மலர்மிசை ஏந்தினால் மானடி சேராது நிழற்மிசை நீண்டு வாழும். வேண்டுதல் வேண்டாமை நிலானடி சேர்ந்தாம் யாரும்.
அவ்வளோதானா? நீங்கள் ஓடுறீங்க. சரி வாங்க. உங்க ரெண்டு அக்கா தங்கச்சிங்களா ரெண்டு பேரும்? சரி, ஓகே. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புக்கு தரேன் உங்களுக்கு. ரெண்டு பேரும் பிடிச்சிக்கோங்க, ரெண்டு பேரும் வாங்கிக்கோங்க. ஓகே, நன்றி.